Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராமமூர்த்தி அவரோட பிறந்தநாளை வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக பாக்கி அவங்களாம் வந்து மண்டபம் இதெல்லாம் வந்து பார்த்து இது பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி, ஈஸ்வரி இவங்களாம் வந்து உள்ள நுழையிறாங்க. அப்போ ராமமூர்த்தி பார்த்துட்டு செம்ம கிராண்டாக இருக்குது, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹாப்பியாக போயிட்டுருக்காரு அவரோட பர்த்டேக்காக. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து மாலை மாற்றுறதுக்காக ரெடி ஆகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஈஸ்வரி மாலை மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரிட்டு கேட்குறப்போ எழில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து மாலை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் அந்த வெக்கப்படுற மாதிரி வந்து ஈஸ்வரி காமிச்சிருக்காங்க. கரெக்டாக நம்மளால் என்ட்ரி கொடுக்குறாரு எழில் ஹீரோ மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்தோடனே இவர் வந்ததையே வந்து ஈஸ்வரி பார்க்கல. உடனே அவங்க எழில் என்ன கேட்குறாருன்னா, என்ன ஈஸ்வரி ஈசு வெக்கமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே செம்ம சந்தோஷமாயிடுச்சு. அதாவது எழில் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி, கோவத்தில் இருந்தவன் வந்துட்டான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே ஹாப்பி ஆகிட்டாங்க. செம்மையாக போயிட்டுருக்கு. இவங்களும் வந்து பாசமலர் பொழியிற மாதிரி வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க சென்டிமெண்ட்டாக. வெயிட் பண்ணி பார்ப்பதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு, மறக்காம பாருங்கள். Okay friends, thank you.